ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கு தெரியும், வரப்போகிற பஞ்சமி 28ஆம் தேதி வருது. 27ஆம் தேதியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ ஒரு ஒருத்தருக்காக மெசேஜ் பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கனால தான் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே அந்த டைமுக்குள்ளே நம்ம ரிப்ளை கொடுத்துருவோம். அதனால் மெசேஜுக்கு ரிப்ளை வரல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். எல்லாத்துக்குமே ரிப்ளை வந்துடும், சரிங்களா? தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலனா பழைய வீடியோக்கெல்லாம் நிறையா இருக்குது, பல பேரோட அனுபவங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியாங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்படும் பட்சத்தில் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்துட்டு இன்றைக்கி வீடியோ வந்துட்டு இன்றைக்கி ஃப்ரைடே ஓரியன்டான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு நம்ம சித்தர்கள் குறிப்பில் பஞ்சகேந்திர முறைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த பஞ்சகேந்திர முறைனா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல, தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கோங்க. பஞ்சகேந்திர முறைங்கிறது நீங்கள் இந்த பஞ்சகேந்திர முறைப்படி நீங்கள் என்ன செஞ்சாலுமே அதிகபட்சம் 5 மணி நேரத்தில் ஆரம்பித்து 5 நாட்களுக்குள்ளே ஆரம்பித்து 5 வாரத்திற்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய வகையான ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்துகிட்ருக்கு. இது சரியாகணும், அது சரியாகணும். பிரச்சனை இல்லாத மனுஷங்க வந்து கிடையவே கிடையாது. நம்மளோட பிரச்சனைகளை எப்படியெல்லாம் நம்ம சரி பண்ணலாம், அதுவும் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக கடவுள் மேலே நம்பிக்கையோடு நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயங்களுக்கும் கண்டிப்பாக அவர் வந்து செவி கொடுப்பார். நம்ம எப்படி அதை செய்கிறோம் அப்படிங்கிறதா இருக்குது. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. முகம்னா 2 கண்களை வந்து காமிச்சிருக்காங்க. பார்க்கவே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அது பார்க்கும்போது. நான் இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இமேஜ் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு தேங்காய். உங்களுக்கு பார்த்தா தெரியும், கார்னரில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருப்பாங்க அந்த தேங்காய் மேலே. அந்த தேங்காயில் தேங்காய் தீபம் வந்து போட்டிருக்காங்க. அந்த எண்ணெய்க்குள்ளே தான் வந்துட்டு 2 கண்ணு வந்து நல்லா நம்ம கண்ணு விரித்து பார்க்குற மாதிரி நல்லா வந்து தெரிஞ்சிருக்கு சிஸ்டர், நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க இதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நல்லா ஜூம் பண்ணி பார்த்தப்ப தெரிஞ்சது. உங்களுக்கு அந்த தெளிவான பிக்சரையும் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிருக்கேன். இதில் பாருங்கள், 2 கண்ணு அப்படியே வந்து தெரியுது, நல்லா பெரிய கண்ணாக வந்து தெரியுது. இந்த வராகி அன்னையோட கண்கள் வந்துட்டு உங்களுக்கும் தெரியுதா எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போது sitharkuripu பற்றி நீங்கள் நிறையா வந்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. sitharkuripuங்கிறது நம்மளோட வராகமூர்த்தி ஐயா அவங்களோட sitharkuripuலேருந்து நான் சொல்கிற முறை இது. என்னுடைய குரு உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 3 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் வராகமூர்த்தி சித்தரையா அவரோட பவர் என்னங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அந்த sitharkuripuல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு தன்மை இருக்குது. அதோட டைம் பீரியடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரொம்ப கடுமையான முறைகளாக இருக்கும். ஆனால் வந்துட்டு அந்த கடுமையான முறைகள் முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்துரும். ஆனால் என்னென்னா அந்த பொருட்கள் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு முறையாக வந்து இருந்துச்சு. சில முறைகள் வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும், அதுவும் வந்து நடக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு முறைகளுக்கும் ஒரு டைம் பீரியட் கொடுத்து நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொல்கிற இந்த பஞ்சகேந்திர முறைங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். பஞ்சகேந்திர முறையில் அதில் கொடுத்துருக்க முறைப்படி நம்ம எந்த விஷயத்த செஞ்சாலுமே 5 மணி நேரத்தில் விடை கிடைக்கும். அதுதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். 5 நாட்களுக்குள்ளே விடை கிடைக்கும், இல்லைன்னா 5 வாரங்கள். இந்த மாதிரி அந்த 5 வாரங்கள் தான் அதிகபட்ச எக்ஸ்ட்ரீம் டைம்ன்றது. ஸோ அந்த டைம் முடியறக்குள்ளே நீங்கள் இந்த விஷயம் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் செய்வீங்க இந்த விஷயத்தை. அப்படி செய்யும் போது அதற்குண்டான ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக்ன்றதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த முறையை செய்யறதுக்கு எதுவும் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கா, இல்லைன்னா பீரியட்ஸ் ஆகிருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஏதோ ரூல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த முறைகளை நீங்கள் பஞ்சகேந்திர முறை நீங்கள் செய்யும் போது இப்போ நான் சொல்கிற இந்த முறைக்கு வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் ஆகிருக்கக்கூடாது. உங்களுக்காக வேண்டி உங்கள் வீட்டில் இருக்கவங்கள வேணால் இதை நீங்கள் செய்ய சொல்லுங்கள். இப்போது இந்த முறை நம்ம செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கண்ணாடி பவுல். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி செய்யறதுக்காக வேண்டி கண்ணாடி டம்ளர் இருக்குங்க, கிளாஸ் டம்ளர் இருந்துச்சு, அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கண்ணாடி டம்ளர் பயன்படுத்தலாம், இல்லை கண்ணாடி பவுல் மாதிரி பயன்படுத்தலாம், கண்ணாடி தட்டு பயன்படுத்தலாம். இதில் ஏதோ ஒன்று வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மண் பொருள் இதில் ஏதோ ஒன்று வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸ் பவுலில் நீங்கள் ஏற்கனவே ஏதாவது போட்டு பூஜை அறையில் நீங்கள் பயன்படுத்தியிருந்தாலும் கூட அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் கழுவிட்டும் கூட இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? பட் கண்ணாடி அல்லது மண் குடுவை ஏதோ ஒன்று தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். கண்ணாடி பிளேட்டாக இருந்தாலும் இல்லை மண் பிளேட்டாக இருந்தாலும் கூட பரவாயில்லை. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஃப்ரைடே முடியறக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சால் போதும். இப்போ இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. ஃப்ரைடே மட்டும் இந்த முறையை நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி ராத்திரி முடியறக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்களோட இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வம் இவங்களெல்லாம் நினச்சி நல்லா வேண்டிக்கோங்க. மெயினாக குலதெய்வத்தை மனசார நினச்சி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு என்ன செய்யணும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு எடுத்துக்கோங்க. தூளுப்பு பயன்படுத்த வேண்டாம், கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை இந்த கிளாஸ் நிறச்சி நீங்கள் போட்டு வைக்கணும். இந்த கண்ணாடி பாட்டிலில் இருக்கு இல்லைங்களா, கண்ணாடி அந்த பவுல் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்துட்டு அதில் நிறச்சி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக நிறச்சி வைக்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு மேலே இருக்க மாதிரி நீங்கள் அதை நிறச்சி வச்சுக்கோங்க.
இப்போது இந்த கல்லுப்பு கூடவே, அதாவது நீங்கள் எவ்வளோ ரூபாய் எடுத்து வைக்கணும்னா 33 ரூபா நம்ம எடுத்து வச்சா போதும். அதாவது இந்த 33 ரூபாங்கிறது ஒரு 20 ரூபா நோட்டு, ஒரு 10 ரூபா நோட்டு, அப்புறம் சில்லறை காசுகள் ஒரு ஒரு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை மூன்றுமே 10 ரூபாய் நோட்டாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லைன்னா சில்லறை காசாக 33 ரூபா இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் நமக்கு தேவையான அமௌண்ட் வந்துட்டு 33 ரூபா வந்து கண்டிப்பாக வேணும். இந்த 33 ரூபாயை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த கண்ணாடி பவுலில் வந்துட்டு உப்பு நிறச்சிட்டு அந்த உப்பு மேலே இந்த காசை வந்து நீங்கள் வைக்கணும். நல்லா சொல்கிறேன் கேளுங்க. அந்த காசை வைக்கும் போதே நீங்கள் எதுக்காக வேண்டி இதை செய்கிறீங்களோ நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் நல்லா வேண்டிக்கோங்க. இந்த முறை வந்துட்டு தீராத கடன் பிரச்சனை, அதாவது இந்த முறை எப்படின்னா தீர்க்கவே முடியாத பிரச்சனை, என்னால் இதுக்கு மேலே இதை நான் ட்ரை பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் தூக்கி போட்ட விஷயமாக இருந்தாலும் கூட இந்த பஞ்சகேந்திர முறைப்படி நீங்கள் செய்யும் போது அதற்கான விடைங்கிறது நிச்சயம் வந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் இது ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். கடன் பிரச்சனை சரியாகும், உடல்நலம் விஷயமா சரிங்களா அது சரியாகும், ஒரு வேலைக்காக இல்லை எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் நீங்கள் சரி பண்ணலாம். ஒரு ஒரு விஷயமா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கரெக்டாக அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கிளியர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் ஒரு ஒரு விஷயமா வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த வாரம் நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வேண்டிட்டு அந்த காசை அந்த உப்பு மேலே அப்படியே வைக்கணும். இப்போது இந்த உப்பு மேலே நீங்கள் வச்ச காசு அப்படிங்கிறது இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் வச்சுட்டீங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி இது நீங்கள் வச்ச அந்த நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து 5 மணி நேரத்தில் கூட உங்களுக்கு விடை கிடைக்கலாம், இல்லைன்னா 5 நாட்களுக்குள்ளே விடை கிடைக்கலாம், இல்லைன்னா 5 வாரங்கள் வரைக்கும் கூட டைம் எடுக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது, இதில் எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைச்சாலுமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா நீங்கள் அதை அதோட விட்டுருங்க. சரிங்களா? சப்போஸ் நடக்கலை, இன்னும் கூட கொஞ்சம் டைம் எடுக்கும் போல் இருக்குன்னா அந்த 5 வாரங்கள் வரை அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா திருப்பி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையும் இதை மறுபடியும் செய்யுங்க. அப்போ நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த பழைய கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து உங்கள் வீட்டை ஸ்ட்ரிங்கில் வந்து கரைச்சி விட்டுருங்க. நல்லா உங்கள் கையாலேயே நீங்கள் எதற்காக வேண்டி செஞ்சீங்களோ அந்த கஷ்டங்களெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு அந்த உப்பை நல்லா கரைச்சி விட்டுருங்க. அந்த 33 ரூபாயை எடுத்து வச்சிங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வாரம், அதாவது இன்றைக்கி நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா இன்றைக்கி எடுத்து வச்ச அந்த 33 ரூபாயை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காசை நான் என்ன பண்ணுங்கிறது கடைசியில் சொல்கிறேன். ரெண்டாவது வாரம் இதே மாதிரி மறுபடியும் கல்லுப்பு புதுசாக எடுத்து மறுபடியும் 33 ரூபாயை நீங்கள் வைக்கணும், வேறொரு 33 ரூபாயை நீங்கள் வைக்கணும். சரிங்களா? 5 வாரங்களும் வந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு விஷயம் டிலே ஆகுதுன்னா 5 வாரங்கள் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஒரு வாரமும் 33 ரூபாயை நீங்கள் எடுத்து வைக்கணும். இந்த 33 ரூபா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு ஒரு வாரம் நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, எல்லா காசையும் ஒன்றா சேர்த்து கொண்டு போய் ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலில் உண்டியலில் போட்டுருங்க. சரிங்களா?
ஒன்றா நீங்கள் உண்டியலில் போடலாம், அப்படி இல்லைன்னா விநாயகருக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இந்த காசை இப்படித்தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இவ்வளவு தாங்க விஷயம். நான் சொன்ன மாதிரி வேறு எந்த இதுக்கும் இந்த காசை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. அந்த எடுத்து வச்ச காசை விநாயகருக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யணும், அல்லது உண்டியலில் போடணும். இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். கண்டிப்பாக இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து 5 நாட்களுக்குள்ளவோ இல்லை எவ்வளோ நாளில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சாலும் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.